ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த ரிஷப ராசி, ரிஷப லக்ன கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீஷம் 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மே 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறுக்குடையனுமான சுக்கிரன் 12ஆம் இடமான மேஷத்திலிருந்து மே 20 அன்று உங்கள் ராசிக்கு வந்து ஆட்சியாகிறார். ராசிநாதன் 12இல் இருக்க விரயங்கள் அலைச்சல்கள் ஏற்படும். ஆடை ஆபரண ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வகையில் விரயங்கள் ஏற்படலாம். அவரே ஆறுக்குடையவராக இருந்து உச்ச சூரியனுடன் மாத முதற்பகுதியில் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான தொல்லைகள் ஏற்பட்டு மறையலாம். பெண்கள் வரவு செலவை சமாளிக்க போராட வேண்டியிருக்கும். அலுவலகத்திலும் ஏகப்பட்ட சேலஞ்சுகளை சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கங்கள் உள்ள மாதம். மாத பிற்பகுதி திருமண வைபவங்களுக்கு ஏற்றதாக அமையும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் முடிவுகளை மாற்றி எடுக்கக்கூடிய மனமாற்றம் ஏற்படும். 2, 5 குடைய புதன் மே 6 முதல் மேஷத்திலும் மே 24 முதல் ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். 12இல் இருக்கும் புதன் கல்வி விஷயத்தில் பல முறை முயற்சி செய்து வெற்றியடைய செய்வார். ஒரே முறையில் வெற்றி அமைவது கடினம். குடும்பத்தில் சிறு சலசலப்புகள் இருந்தாலும் வண்டி ஓடும். குடும்ப உறுப்பினர்கள் முரண்பட்டு பிறகு ஒத்து வருவர். பண வருவாய் தேவைக்கேற்ப இருக்கும். மன மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. குழந்தைகள் வகையில் கல்விக்காகவோ உடல்நிலை சம்பந்தமாகவோ விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கலாம். மாத பிற்பகுதியில் எல்லாமே மாறும். 3 குடைய சந்திரன் 9ஆம் இடமான மகரத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். 4 குடைய சூரியன் 12ஆம் இடமான மேஷத்தில் உச்சமாக மாத முதற்பாதியிலும் பிறகு உங்கள் ராசியான ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத பிற்பகுதி ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு மனை வாகன யோகம் அமையும் வாய்ப்பும் உண்டு. மாத பிற்பகுதியில் தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். 7, 12 கூடிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து 11ஆம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும், நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடமும் பரஸ்பரம் நட்பு பாராட்டவும். ராகுவுடன் சேர்ந்த செவ்வாய் குழப்பங்களை கொடுக்கலாம். பெண்கள் தங்களாலேயே எல்லாம் முடிந்தது, கணவன் சப்போர்ட் கிடைக்கவில்லை என்று எண்ணும் நேரமாக இருக்கும். ஸ்திர சொத்துக்கள் வகையில் அலைச்சல்கள் விரயங்கள் இருக்கும். 8, 11 கூடிய குரு உங்கள் ராசியில் மே 1 முதல் ஜென்ம குருவாக வருகிறார். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும்.
நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். முரண்பட்ட சகோதரர்கள் ஒத்துழைப்பர். குரு பார்வை 5ஆம் இடமான கன்னி, 7ஆம் இடமான விருச்சிகம், 9ஆம் இடமான மகரத்தில் விழுவதால் மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். குலதெய்வ அருள் உண்டு. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். ஏனெனில் சனி பார்வையும் 7ஆம் இடத்துக்கு விழுகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கும் யோகம் உண்டு. 9, 10 கூடிய சனி 10ஆம் இடமான கும்பத்தில் ஆட்சியாக இருந்து நன்மையே செய்து கொண்டிருக்கிறார். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மை. இருக்கின்ற தொழில் வியாபார உத்தியோகத்தில் முழு கவனத்தையும் செலுத்தவும். புதிய முயற்சிகள் வேண்டாம். சனி பார்வை 12ஆம் இடமான மேஷம், 4ஆம் இடமான சிம்மம், 7ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். வீடு, மனை, வாகனம் வாங்கும் விஷயங்களில் கவனம் தேவை. தாயின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், கணவன் மனைவி விஷயத்தில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கவும். கூட்டு வியாபாரம் லாபம் தராது. 5இல் இருக்கும் குரு பார்வை பெற்ற கேதுவால் இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் தீரும். 11இல் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாட்டுடன் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மே 26, 27.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.